வணக்கம் நண்பர்களே, TNPSC குரூப் ஒன்று முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் ஒன்று தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் டூ தேர்விலும் அவர் மாநில அளவில் நான்காவது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் ஒன்று தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் அறுநூற்றி பதினேழு. TNPSC குரூப் டூ தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் இருநூறு புள்ளி ஏழு ஐந்து. இந்த காணொலியில் TNPSC குரூப் ஒன்று முதன்மை தேர்வில் இந்தியன் எக்கானமி, அதாவது இந்திய பொருளாதார பாடத்திற்கான உக்திகள் பற்றி பேசுகிறார். வாருங்கள் கேட்போம்.
அடுத்து வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சப்ஜெக்ட்னா வந்து எக்கனாமி, இந்தியன் எக்கனாமி. எக்கனாமிக்ஸ் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டாட்டிக் ஸ்ட்ராங்காக இருக்குமோ அதை விட கரண்ட்ல வந்து நம்ம ரொம்ப அப்டேட்டடாக இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட். ஸோ நீங்கள் எக்கனாமிக்ஸும் ப்ரிப்பேர் பண்ணுறப்பவுமே வந்து சிலபஸில் இருக்க எல்லா வேர்ட்ஸ்க்குமே வந்து ஸ்டாட்டிக்காக என்னென்ன இருக்கோ அது ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கு ரீசெண்டாக எல்லாத்துக்குமே வந்து என்னென்னலாம் உங்களால் டேட்டா வந்து இன்கார்பரேட் ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கும் நீங்கள் எவ்வளோ டேட்டா கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு எக்கனாமிக்ஸில் உங்களுக்கு வந்து ஸ்கோர் எப்போவுமே வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இப்போ வந்து நான் வந்து எக்கனாமிக்ஸ்க்கு எப்படி நோட்ஸ் எடுப்பேன்னா, இப்போ இங்கே வந்து ஃபீச்சர்ஸ் ஆஃப் இந்தியன் எக்கனாமி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபீச்சர்ஸ் ஆஃப் இந்தியன் எக்கனாமியில் வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்கன்னா, இப்போ வந்து ஹை பாப்புலேஷன் கொடுத்துருப்பாங்க. அப்போ நான் அந்த இடத்துல வந்து வெறும் ஹை பாப்புலேஷன் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குன்னு மட்டும் எழுதாம இந்தியாவில் வந்து கரண்ட்லி எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து சென்சஸ்ல இருந்துச்சு, இப்போ எவ்வளோ இருக்குது, நம்ம தான் இப்போ வந்து பாப்புலேஷனை சைனா பீட் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ஒரு டேட்டா அங்கே கொடுப்பேன். அடுத்த பாயிண்ட்ல இப்போ வந்து ஹை ஹை ஃபாஸ்ட் க்ரோயிங் எக்கனாமின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்கும். இப்போ ஃபாஸ்ட் க்ரோயிங் எக்கனாமிக் என்ன கொடுப்பேன்னா, இப்போ ஜிடிபி க்ரோத் வந்து முன்னாடி வருஷத்தை விட இவ்வளோ வந்து க்ரோத் வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்குமே அர்பனைஸ்ட் எக்கனாமின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்குன்னா, அப்போ அர்பன் பாப்புலேஷன் எவ்வளோ இருக்கு, அப்போ நீங்கள் ஒரு ஒரு சப் ஹெட்டிங்க்குமே நீங்கள் ஒரு ஒரு டேட்டா கொடுக்கலாம் இந்த இடத்துல. இப்போ ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஆர்பிஐ அப்படின்னு கொடுக்குறாங்கன்னா, இப்போ ஆர்பிஐல வந்து ஆர்பிஐயோட ஃபங்க்ஷன்ஸ் என்னவா இருக்கும், கிரெடிட் கண்ட்ரோல் இருக்குன்னா அப்போ கிரெடிட் கண்ட்ரோலுக்கு நம்ம என்ன டேட்டா கொடுக்க முடியும்னா, ஆர்பிஐ எப்படி கிரெடிட் கண்ட்ரோல் பண்றாங்கன்னா reverse repo rate repo rate வச்சு வந்து கிரெடிட் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணலாம். அப்போ ரெப்போ ரேட் வந்து பிரசென்ட்டாக வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல நான் ஒரு பாயிண்ட் கொடுப்பேன். கிரெடிட் கண்ட்ரோல் எழுதுறப்ப ரெப்போ ரேட் இவ்வளோ இருக்கு அப்படின்னு எழுதுவேன். ஆர் இப்போ வந்து பேங்கர் டு the government அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குன்னா, ஆர்பிஐ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோவிட் அப்போ இவ்வளோ சர்ப்ளஸ் அமௌண்ட் வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிக்கலே இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் வெறும் பேங்கர் டு கவர்மெண்ட் மட்டும் எழுதாம ஆர்பிஐ கவர்மெண்ட்டுக்கு இந்தியாவுக்கு வந்து இவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஃபேக்ட் நீங்கள் வந்து நம்பர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ரொம்ப அப்டேட்டடான ஒரு ஆன்சராக உங்களுக்கு வந்து எப்பவுமே இருக்கும். இப்போ கிரெடிட் கண்ட்ரோலுக்கு ஒரு டேட்டா கொடுக்கலாம்.
அது அது அந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்பிஐயோட ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்குமே நீங்கள் வந்து ஒரு ஒரு டேட்டா கொடுக்கலாம். இப்போ மானிட்டரி கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா அப்போ மானிட்டரி ரிலேட்டடாக என்னென்ன இப்போ மணி வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு டேட்டா நம்ம வந்து கொடுக்கலாம். இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை வந்து எடுத்துட்டாங்க, எக்கனாமிலேருந்து எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கும். அப்போ ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு ஒரு டேட்டா கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அப்டேட்டடான ஆன்சர்ஸாக எக்கனாமியில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்குமே இப்போ நேஷனல் இன்கம்னு இருக்குன்னா ஸ்டாட்டிக்காக நம்மளால என்ன ப்ரிப்பேர் பண்ண முடியும், நேஷனல் இன்கம்னா என்ன, நேஷனல் இன்கம் எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, அந்த கால்குலேட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை ஜிடிபி ஜிஎன்பி இது எல்லாமே கவர் ஆகிடும். அப்போ நீங்கள் ஜிடிபின்னு ஒரு வேர்டு எழுதுறீங்கன்னா அந்த இடத்துல இந்தியாவோட ஜிடிபி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணிடுறது ஒரு குட்டான அப்ரோச். ஒன்னொன்றுத்துக்கும் அந்த டேர்ம் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த டேர்ம்க்கு ஏதாச்சும் ஒரு டேட்டா கொடுக்க முடியுதான்னு சொல்லிட்டு நீங்கள் எக்கனாமியில் வந்து ட்ரை பண்ணுங்க அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு. அண்ட் இப்போ நியூ எக்கனாமிக் பாலிசின்னு இருக்குன்னா நியூ எக்கனாமிக் பாலிசி எங்களுக்கு வந்து கேட்டிருந்தாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நீங்கள் எப்படி எழுதணும்னா நியூ எக்கனாமிக் பாலிசி வந்து ஒரு ஒரு ஃபீல்டுலையும் எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணுச்சு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அப்படி தான் கொடுத்துருப்பாங்களே. நியூ எல்பிஜி ரிஃபார்ம்ஸ் வரப்ப அக்ரிகல்ச்சரில் என்னாச்சு, Banking ல என்னாச்சு, இண்டஸ்ட்ரீஸ்ல என்னாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபீல்டுலையும் என்இபி வரப்ப என்னாச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி அக்ரிகல்ச்சர் வந்து எல்லாத்துலேயுமே ஜியாகிரஃபிலையும் கேட்குறாங்க, நிறைய இதில் அக்ரிகல்ச்சர் கேட்குறாங்க. ஸோ அக்ரிகல்ச்சர் வந்து எக்கனாமிக்ஸ்லையும் கண்டிப்பாக கேட்பாங்க. என்னென்ன ரீசெண்டாக என்னென்ன ரிஃபார்ம்ஸ் வந்துச்சு, green revolution, white revolution, fertilisers ரிலேட்டடாக என்னென்ன கொண்டு வந்தாங்க, என்னென்ன ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரில் கான்ட்ராக்ட் ஃபார்மிங்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கான்ட்ராக்ட் ஃபார்மிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கான்ட்ராக்ட் ஃபார்மிங்னா என்ன, என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது, அதில் ஏதாச்சும் டைப்ஸ் இருக்கான்னு எழுதி வச்சுக்கோங்க. ரீசெண்டாக ஏதாச்சும் கான்ட்ராக்ட் ஃபார்மிங்க்கு ரூல்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க, ஆக்ட் ஏதாச்சும் இருக்கான்னு, மாடல் கான்ட்ராக்ட் ஃபார்மிங் ஆக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ட் இருக்கும். அப்போ அந்த மாதிரி ரீசெண்டாக அதுக்கு ஏதாச்சும் இனிஷியேட்டிவ்ஸ் இருந்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அக்ரிகல்ச்சர் எழுதுறப்ப ப்ரைஸ் பாலிசிஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இஷ்யூ ப்ரைஸ்னா என்ன, அதில் சென்ட்ரல் இஷ்யூ ப்ரைஸ் இருக்கும், ஸ்டேட் இஷ்யூ ப்ரைஸ் இருக்கும். எம்எஸ்பி வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து எம்எஸ்பி எழுதுறப்போ படிக்கிறப்போ எம்எஸ்பினா என்ன, அதில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது, எம்எஸ்பி வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மூணு மெத்தட் இருக்கும். அப்புறம் எம்எஸ் சுவாமிநாதன் வந்து ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாரு. அப்புறம் ரீசெண்டாக எம்எஸ்பினால இந்தியாவில் என்னென்ன இஷ்யூ ஆச்சு, ஏன் வந்து அந்த ப்ரொடெஸ்ட் வந்து நடந்துச்சு, இதுக்கு என்ன சஜஷன்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே நம்ம ஓரளவுக்கு வந்து எக்கனாமிக்ஸில் இருக்க டேர்ம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து இப்போது வேற என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், எம்எஸ்எம்இலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ்க்கு வந்து இந்தியா லெவலில் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்னென்ன சஜஷன்ஸ், இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன்ஸ்னு ஒரு கொஷின் வந்தாலே நீங்கள் எந்த அளவுக்கு பாக்ஸ் கண்டென்ட்க்கு ப்ரிப்பேர்டாக இருக்குன்னா இந்தியாவில் எத்தனை எஸ்இசெட் இருக்குது, எஸ்இசெட் ஆக்ட் எப்போ வந்துச்சு, எஸ்இசெட் பாலிசி எப்போ வந்துச்சுன்னு சொல்லிட்டு பாக்ஸில் டக்குன்னு நீங்கள் வந்து எழுதுற அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இப்போ எம்எஸ்எம்இ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எம்எஸ்எம்இனா என்ன, எம்எஸ்எம்இக்கு கிளாசிஃபிகேஷன் இருக்கும், ஸ்மால் மீடியம் லார்ஜ்னு சொல்லிட்டு அதுக்கு என்னென்ன கிளாசிஃபிகேஷன் இருக்குது, இந்தியாவில் வந்து எம்எஸ்எம்இக்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, தமிழ்நாடுல நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க எம்எஸ்எம்இக்காக. இப்போ தமிழ்நாடு லெவலில் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, எம்எஸ்எம்இனால இந்தியாவுக்கு என்னென்ன அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ், இப்போ எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகுது, கேபிட்டல் ஃபார்மேஷன் வருதுன்னு சொல்லிட்டு ஒன்னொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் இருக்கும். அப்போ சிக்னிஃபிகன்ஸ் வந்து எப்படி வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது, எம்எஸ்எம்இ வந்து இண்டஸ்ட்ரியல் க்ரோத்துக்கு எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டாகவும் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒன்னொன்றுத்துக்கும் டேட்டா எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் எடுக்கிறப்ப வந்து ஜாகிரஃபிலையும் வந்து இண்டஸ்ட்ரீஸ் கேட்க சான்சஸ் இருக்குது. ஏன்னா இண்டஸ்ட்ரியல் ரீஜன்ஸ், இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் எல்லாமே கேட்குறாங்க. அப்போ ஒரு ஒரு இண்டஸ்ட்ரீஸ்க்கும் ஒரு ஒரு ரீஜன்லையும் என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ் வருது, அந்த இண்டஸ்ட்ரீஸில் என்னென்ன பிரச்சனை இருக்குது. இப்போ அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரீஸ்னால் காட்டன், சுகர் எல்லாத்துலையும் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அயன் இண்டஸ்ட்ரீஸில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, இது எல்லாத்துக்குமே வந்து என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க, ஏதாச்சும் காரிடர்ஸ் இருக்கா, ஸ்பெசிஃபிக்காக காரிடர்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து எக்கனாமிக்ஸில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது என்னென்னா வந்து இதுலேயுமே வந்து டிரான்ஸ்போர்ட், பவர், கம்யூனிகேஷன்லாம் இருக்குது. இப்போ பவர்லாம் நீங்கள் வந்து முன்னாடியே வந்து நீங்கள் ரெனியூபிள், நான் ரெனியூபிள்னு தனியாக பிரித்து எழுதிக்கோங்க. தமிழ்நாடுல வந்து டிஎன்இடிஏன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆர்கனைசேஷனே இருக்கும். அது வந்து இப்போ ரீசெண்டாக அதில் சேஞ்சஸ்லாம் கொண்டு வந்திருப்பாங்க பவர் செக்டரில். ஸோ ரீசெண்டாக பவர் செக்டரில் ஏதாச்சும் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்திருக்காங்களான்னு வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து Banking அண்ட் ஃபினான்ஸ் வந்து எக்கனாமிக்ஸில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு டாபிக். இப்போ நீங்கள் Banking னு எடுக்கிறப்ப ஸ்டாட்டிக்காக நீங்கள் பார்க்குறீங்கன்னா இப்போ என்பிஎஃப்சிஸ்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் ஸ்டாட்டிக்காக அப்போது பேங்க்குக்கும் ஒரு என்பிஎஃப்சிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. Banking ஓட ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன, என்பிஎஃப்சியோட ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன எழுதிட்டு ரெண்டுத்துக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரீசெண்டாக என்னென்ன ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்தாங்க. இப்போ என்பிஎஃப்சிக்கெலாம் வந்து இப்போ நீங்கள் கரண்ட்டாக எழுதணும்னா ஆர்பிஐ வந்து ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருப்பாங்க ரீசெண்டாக என்பிஎஃப்சிக்கு. அப்போ என்னென்ன என்பிஎஃப்சிக்கு ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, என்பிஎஃப்சியோட டைப்ஸே நிறைய என்பிஎஃப்சி டைப்ஸ் இருக்கும். கோர் Banking கோர் Banking இருக்காது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரிலேட்டடாக இருக்கும், இல்லை கிரெடிட் ரிலேட்டடாக ஏதாச்சும் இருக்குன்னா ஒன்னொன்றுத்துக்கும் என்னென்ன டைப் இருக்குது, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கும். ஸோ ஒன்னொன்றுத்துக்கும் எக்ஸாம்பிள்ஸ் எழுதிக்கோங்க. இதுக்கு என்னென்ன ரெகுலேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துல அப்டேட்டடாக ஒரு ஆன்சர் வந்து கொடுக்குற அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கணும். மற்றபடி இப்போ பப்ளிக் ஃபினான்ஸில் வந்து டேக்ஸ் ரெவன்யூஸ் வந்து இம்பார்ட்டன்ட். எங்களுக்கு வந்து இந்த வாட்டி டேக்ஸ் ரெவன்யூஸே கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் இதை ஸ்டாட்டிக்காக எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருந்துருக்கணும்னா, நம்ம இப்போ டேக்ஸ் ரெவன்யூஸ்ன்னு கேட்டாங்கன்னா டைரக்ட் டேக்ஸ் இருக்குது, இன்டைரக்ட் டேக்ஸ் இருக்குது. இப்போ டைரக்ட்ல என்னென்ன இருக்குது, இன்கம் டேக்ஸ் இருக்குது, கார்பரேட் இருக்குது, இன்டைரக்ட்ல வந்து ஜிஎஸ்டி எல்லாம் வந்துடும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல எப்படி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நம்ம ஆன்சரை காமிக்க முடியும்னா, யூனியன் பட்ஜெட்டில் வந்து union budget and Tamil Nadu budget நீங்கள் ரெண்டுத்துலேயுமே வந்து இன்கம் டேக்ஸ் எவ்வளோ கலெக்ட் ஆயிருக்கு, ஜிஎஸ்டி எவ்வளோ கலெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்துல ஒரு டேட்டா கொடுத்தீங்கன்னா, இந்த வருஷம் லாஸ்ட் இயர் வந்து ஏப்ரல்லே அதுலேயே வந்து ஹையஸ்ட் ஜிஎஸ்டி கலெக்ட் ஆயிருக்கும். ஸோ இந்த வருஷத்துல இவ்வளோ எக்ஸ்ட்ரா கலெக்ட் ஆயிருக்கு, ஹையஸ்ட்டாக கலெக்ட் ஆயிருக்கு, கார்பரேட் டேக்ஸ் இவ்வளோ இருந்து கலெக்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு டேட்டா கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல உங்கள் ஆன்சர் வந்து ரொம்ப அப்டேட்டடாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஸ்டாட்டிக்லேயும் நீங்கள் வந்து அப்டேட்டடாக கொடுத்துருக்கணும். அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எல்லாத்துக்குமே இப்போ இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நீங்கள் வந்து பட்ஜெட்டில் வந்து சோர்ஸ் எடுத்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். அண்ட் அதை தாண்டி மற்றது எல்லாமே வந்து ஃபினான்ஸ் கமிஷன்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ ஃபினான்ஸ் கமிஷன்லாம் ஸ்டாட்டிக்காக நம்ம வந்து பாலிட்டிலே படிச்சிருப்போம். இப்போ கரண்ட்டாக எக்கனாமிக்ஸில் என்ன ஃபினான்ஸ் கமிஷனுக்கு படிக்கணும், ஃபினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன்ஸ். அப்போ ஃபோர்டீன் ஃபினான்ஸ் கமிஷன் என்னென்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க, ஃபிஃப்டீன் ஃபினான்ஸ் கமிஷன் என்னென்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்கன்னு ஒன்று விடாமல் படிச்சிட்டிங்கன்னா அந்த ரெக்கமெண்டேஷன்ஸே வந்து கேட்க சான்ஸ் இருக்குது. குரூப் டூவில் வந்து ஃபினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷனை டேரெக்டாகவே கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் இதில் இருக்க டேர்ம்ஸ் எல்லாத்துக்குமே புக்கில் ஸ்டாட்டிக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு லைனுக்கும் நீங்கள் வந்து டேட்டா ஆட் பண்ண முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து எக்கனாமிக்ஸில் வந்து டேட்டா எவ்வளோக்கு எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து ஸ்கோர் வந்து உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் அதுக்கப்புறம் இதில் பெருசாக இருக்கிறது வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க, இன்ஃப்ளேஷன் டார்கெட்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்ஃப்ளேஷனை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்ஃப்ளேஷன்னா ஃபஸ்ட்டு என்ன, இன்ஃப்ளேஷனில் நிறைய டைப்ஸ் இருக்கும். நீங்கள் அப்போ அதை வந்து ஸ்டாட்டிக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இவங்க என்ன கேட்பாங்கன்னா இன்ஃப்ளேஷனால என்னென்ன அட்வான்டேஜ், ஏன்னா இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் இன்ஃப்ளேஷன் போனால் தான் வந்து டிஸ்அட்வான்டேஜ். ஸோ இன்ஃப்ளேஷனோட அட்வான்டேஜஸ் என்னென்னா டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னா அதோட இம்பாக்ட் வந்து எக்கனாமி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதுக்கு என்ன டேட்டா நீங்கள் இன்ஃப்ளேஷன் பார்த்தாலே உங்களுக்கு இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் தெரிஞ்சிருக்கணும், அந்த ப்ரெசென்ட் இயரில் தமிழ்நாடுக்கு எவ்வளோ இன்ஃப்ளேஷன் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு டேட்டா வந்து அப்டேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் ரிலேட்டடாக என்ன கொஸ்டின் கேட்டாலும் இந்த ரெண்டு டேட்டா நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டேட்டாஸ் எல்லாத்துக்குமே வந்து T N citizens guide to Tamil Nadu budget twenty twenty four to twenty ஃபைவ்ல எல்லா டேட்டாவுமே கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடோட ஜிடிபி எவ்வளோ இருக்குது, இன்ஃப்ளேஷன் எவ்வளோ டார்கெட் பண்ணியிருக்கோம், ஃபிஸ்கல் டெபிசிட் எவ்வளோ இருக்குது, பப்ளிக் டெட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்குமே நீங்கள் வந்து எல்லா டேட்டாஸ் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் இதுலேயுமே வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட், பாவர்ட்டி எல்லாமே எக்கனாமிக்ஸ்லையுமே கேட்பாங்க. எம்ப்ளாய்மெண்ட், அன்எம்ப்ளாய்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா லெவலில் என்னென்ன அன்எம்ப்ளாய்மெண்ட் எலிவேட் பண்ணுறதுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, தமிழ்நாடு லெவலில் அன்எம்ப்ளாய்மெண்ட்க்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, ரூரல் அன்எம்ப்ளாய்மெண்ட்க்கு என்னென்ன இருக்குது, அர்பன் அன்எம்ப்ளாய்மெண்ட்க்கு என்னென்ன இருக்குது, மென் விமன் இந்த மாதிரி வந்து நீங்கள் பிரிச்சே படிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாவர்ட்டி, பாவர்ட்டியில் ரூரல் பாவர்ட்டி, அர்பன் பாவர்ட்டி. நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் பற்றி படிக்கிறப்போ female labour force participation rate பற்றி கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஏன் வந்து லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் வந்து விமனோடது வந்து எப்படி இருக்குது இப்போ, இந்த இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்கவும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே இன்டெகிரேட் பண்ணி நீங்கள் படிச்சிங்கனாலே இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து சோஷியல் இஷ்யூஸ்லேயும் உங்களுக்கு வந்து இது எல்லாமே வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் ஏதாச்சும் ஒரு இண்டெக்ஸ் இருக்கான்னு படிச்சு வச்சுக்கோங்க. அது ஏதாச்சும் ஒரு சர்வே இருக்கா. இப்போ பாவர்ட்டிலாம் நீங்கள் வந்து நித்தி ஆயோகோட நித்தி ஆயோகோட மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்தியாவில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பாவர்ட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்போ இதில் இதில் வந்து அது இல்லாமல் எக்கனாமிக்கில் வந்து ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. அதுக்கெல்லாம் பேசிக்ஸ் படிச்சுக்கோங்க. இப்போ பிரிக்ஸ்னா பிரிக்ஸ் எப்போ ஃபவுண்ட் பண்ணாங்க, என்னென்ன கண்ட்ரீஸ் இருக்காங்க, பிரிக்ஸில் ரீசெண்டாக என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ், ஏதாச்சும் சம்மிட் நடந்ததா, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் டேபிள் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் ஏதாச்சும் ஒன்று கேட்டாங்கன்னா கூட நம்ம வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அண்ட் அதை தாண்டி ஃபுல்லாக கடைசியில் வந்து தமிழ்நாடு எக்கனாமிக் இஷ்யூஸ் தான். நீங்கள் வந்து இப்போ எக்கனாமியில் வந்து இந்தியன் எக்கனாமி தனியாக, தமிழ்நாடு எக்கனாமி தனியாலாம் பிரித்து படிக்க வேணாம். நீங்கள் எழுதுறப்பவே வந்து இந்தியாவுக்கு என்னென்ன வருது, தமிழ்நாடுக்கு என்னென்ன வருதுன்னு சேர்த்தே படிச்சிட்டிங்கன்னா இந்த கடைசி போர்ஷன் ஆஃப் தமிழ்நாடு எக்கனாமி வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கவர் ஆகிடும். ஸோ இதில் வந்து இப்போ இது தமிழ்நாடு எக்கனாமிலுமே வந்து இவங்க வந்து டெமோகிராஃபிக் எல்லாமே கேட்டிருக்காங்க, அக்ரிகல்ச்சர், ஆர்கானிக் ஃபார்மிங் எல்லாமே தமிழ்நாடுலையும் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா பட்ஜெட்டில் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக ஆர்கானிக் வந்து பாலிசி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ டூரிசம் டூரிசம் பற்றி கேட்க சான்ஸ் இருக்குது. அண்ட் இன்னொன்று வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா self help groups. Self help groups வந்து கண்டிப்பாக அதுலேருந்து ஏதாச்சும் ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ்க்கு வந்து நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து தமிழ்நாடு வெப்சைட்ஸில் வந்து அந்த மகளிர் திட்டம், சி டிஎன்சிடிடபிள்யூ இந்த மாதிரி வெப்சைட்ஸ்குள்ளே போனீங்கன்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப்க்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, இது வரைக்கும் என்னென்ன எடுத்துகிட்டு இருக்காங்க முதற்கொண்டு ஆரிஜின்லேருந்து இப்போ வரைக்குமே அதை கொடுத்துருப்பாங்க. ஸோ செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் வந்து மிஸ்ஸே பண்ணாதீங்க. அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்னென்னா, ஏன் அது வந்து நமக்கு வேணும், அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்க போகிறது இல்லை. ஸோ செல்ஃப் ஹெல்ப் குரூப்னால என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் தனியாக நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு எக்கனாமியில் வந்து ஒரு ஒரு டாப்பிக்கும் ஒரு டேட்டா, எல்லா டாப்பிக்கும் கரண்ட்ல என்ன டேட்டா உங்களால் கொடுக்க முடியுமோ நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சிங்கனாலே எக்கனாமிக்ஸ் வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.